12 ராசி மற்றும் 12 லக்னங்களுக்கும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது விருச்சிக ராசி. காலபுருஷ ராசி தத்துவத்தில் 8வது ராசியான விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொதுவான கான்செப்டை பார்க்குறோம். அதாவது ஒரு திருமண வாழ்க்கை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தில் தான் அது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ நம்ம பொதுவாக இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ஜென்ரலான விஷயங்களை எடுக்கிறோம். இந்த ஜென்ரலான விஷயங்களும் ஒரு 70% அவங்க ஜாதகத்தில் கரெக்டாக வரும். அவங்களுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் கட்டாயம் அவங்களுக்கு நடக்கும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் யாரெல்லாம் இருக்கீங்களோ இவங்களுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது 70% பொருந்தி வரும், மேக்ஸிமம் அதிகமாகவும் பொருந்தி வரும். இப்போ இவங்களுக்கு எப்படி திருமண வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வாழ்க்கை துணை பொருளாதாரத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு அமைப்பில் இருப்பாங்க. ஒன்று வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா பொருளாதாரம் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலேருந்து வாழ்க்கை துணை அமைவாங்க. அதாவது நல்ல பணம் வசதியுடைய ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். இல்லை அப்படின்னா இவங்க ஒரு தொழில் அல்லது வேலை செஞ்சு பொருள் ஈட்டக்கூடிய ஒரு நபராக அவங்க வருவாங்க. பொருளாதாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை கையாளுற திறமை அவங்கள்ட்ட இருக்கும், யாருக்கு வாழ்க்கை துணைகிட்ட இருக்கும். viruchigam ஒரு என்ன viruchigam வந்து பணத்தை கையாளக்கூடிய திறன் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்காது. பட் ஆனால் வரக்கூடிய வாழ்க்கை துணைகிட்ட பொருளாதாரத்தை ஈட்டவும் தெரியும், பொருளாதாரத்தை சேமிக்கவும் தெரியும். இந்த ரெண்டு கேரக்டரும் அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கை துணைகிட்ட viruchigam விட்டுட்டாங்க அப்படின்னாலே சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் எப்படி திருமணம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வரக்கூடிய வரன் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று தென்கிழக்கு திசை அல்லது கிழக்கு, இந்த திசைகள் வந்து தான் அதிகபட்சம் வரன் அப்படின்றது அமையும். இவங்க முதன் முதலாக திருமண வாழ்க்கையை வரனை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு, ஏதாவது ஒரு ஒயிட் கலர் இவங்களுக்கு சம்மந்தப்படும். அதை வச்சு இவங்க முடிவு பண்ணிக்கலாம் இவங்க தான் வாழ்க்கை துணை அப்படிங்கிறத. ரொம்ப தூரத்தில் அமையாது. ஆனால் பெரும்பாலும் viruchigam என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்று திருமணம், அதாவது மாற்று திருமணம் அப்படின்னா லவ் மேரேஜ். லவ் மேரேஜ் இவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக அமையறதில்லை. ஏன்னா செவ்வாயினுடைய வீடு அப்படிங்கிறதுனால அதிகமாக இவங்க காதல் வயப்படுறதில்லை, கௌரவம் அப்படின்ற ஒரு விஷயத்திலேயே கடந்து போயிடுறாங்க. அதிகபட்சம் வந்து வேறொரு இனத்திலேயோ வேறொரு மதத்திலேயோ தன்னோட இனம் விட்டு இனம் போய் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் விருப்பப்பட்டு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இவங்க திருமணம் செய்யும்போது இவங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, திருமணத்துக்கு பிறகு இவங்களுக்கு வாழ்க்கை துணை மேலே ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதை திருமணத்துக்கு பிறகு லவ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு விருச்சிகத்துக்கிட்ட நிறையவே இருக்கும். அடுத்து குழந்தை பிறப்புக்கு வருவோம். குழந்தை பிறப்பு அப்படின்றது முதல் குழந்தை பெண் குழந்தை பிறக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. முதல் குழந்தை ஆண் குழந்தை பிறந்துட்டு ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி லவ் மேரேஜ் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் பின்னாடி இவங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கும்.
ஆனால் எப்படி இருந்தாலும் இவங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்க பிறந்தே செவ்வாயினுடைய வீடு, விருச்சகம்ன்றது செவ்வாயினுடைய வீடு. இவங்களுடைய குணம் வந்து ரொம்ப ஏட்டிப்பூட்டியாக இருக்கும், ரொம்ப எதிரும் புதிருமான ஒரு குணம் இவங்களுக்கு விருச்சகத்துக்கு இருக்கும். அந்த குணத்தை தவிர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா, விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னு சொன்னாலே இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் விருச்சகத்துக்கு உண்டு. எப்படி இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு பொருளாதாரம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே இவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். ஸோ திருமண வாழ்க்கை விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே நல்லாயிருக்கு. இரண்டாவது திருமணம் அப்படின்ற ஒரு அமைப்புக்குள்ளே போகாமல் இருந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா viruchigam ராசி அல்லது லக்னம் சொல்லிட்டாலே ரெண்டாவது திருமணம் சிறப்பு இல்லை அப்படின்னா இவங்க இருக்கிற வாழ்க்கையை தக்க வச்சுக்க பார்த்துக்கணும். அப்போ முதல் திருமணத்தில் கரெக்டாக கொண்டு போய்க்கணும். அப்படி போயிட்டாங்க அப்படின்னா எந்த தொந்தரவுகளும் இல்லாமல் போயிடும்.